ஒரே நச்ச நச்ச நச்சுன்னு மழை வந்துட்டு இருக்கு. தரையில காலை வைக்க முடியல. அதுக்குன்னு வானத்துல வைக்க முடியலாம் கேட்காதீங்க. ஏன்னா நான் பசியில இருக்கேன், ஓவரா பசிக்குது, இன்னும் சாப்பிடல. என்ன பண்ணலாம்? சரி, இருக்கிறது கத்திரிக்காய் இருக்கு. சீக்கிரமா எது சமைக்க முடியுமோ அதை சமைக்கலாம். ஆனா நான் எப்படி சமைக்கிறேன்றதை நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சிம்பிளா ஒரு அஞ்சு நிமிஷம்ல செஞ்சு காமிக்கிறேன். அடுப்பு ரெடி, சமைக்கலாம் வாங்க. நானே சமைச்சிருக்கலாம், இருந்தாலும் நீங்களும் சமைக்கிறத பார்க்கணும்ல, அதனாலதான் நான் போயிட்டு காய்கறி பாத்திரம் எல்லாம் எடுத்துட்டு வரேன். அடுப்பை தூக்கிட்டு வந்து மேல வச்சாச்சு. இப்போ கத்திரிக்காய் தொக்கு பண்ண போறோம். வாங்க எப்படி பண்றதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஆனா ஃபைவ் மினிட்ஸ்ல என்ன ஒண்ணு, வெங்காயமே சேர்த்துக்காம கத்திரிக்காய் தக்காளி இதுதான் நம்ம கிட்ட இருக்கு. அதனால அதை வச்சு என்ன சிம்பிளா பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்ப பண்ணி காமிக்க போறேன். வெங்காயமே இல்லாத ஒரு சமையல் அப்படின்னா அது எப்படி இருக்கும் டேஸ்ட் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. உங்களுக்காக இப்போ நான் செஞ்சு காமிக்க போறேன். நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணுங்க. ஓகே, இவ்வளவுதான். நெய் டப்பால தான் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன், அதனால நெய்யை நினச்சிக்காதீங்க. எண்ணெய், கடுகு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, கத்திரிக்காய், தக்காளி, கொத்தமல்லி கருவேப்பிலை. சரிங்களா? இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் வந்து காம்பை கட் பண்ணிட்டு நமக்கு என்ன சைஸ் வேணுமோ கத்திரிக்காய் அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தேவையில்ல, தக்காளி இதெல்லாம் ரொம்ப நேரம் வதங்கணும், வெங்காயம் வதங்கணும், தக்காளி வதங்கணும் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா அது சிம்பிளான விஷயம். அதை கட் பண்றதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும், மற்றபடி எந்த டைமும் இல்லை. இது என்ன கத்திரிக்காய்ன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு கத்திரிக்காயில செய்தது. இங்க பாருங்க, இந்த கத்திரிக்காய் ரொம்ப நல்லா இருக்கும். அது பிஞ்சு கத்திரிக்காவா இருக்கு. ஆஹ் இது சமைச்சிட்டு இது சாதத்துல போட்டு சாப்பிட்டா வேற லெவல்ல இருக்கும். அதே மாதிரி தோசை கூட சாப்பிடலாம். கிரேவியா பண்ணிட்டு தோசை கூட சாப்பிடலாம். இப்போ நம்ம கத்திரிக்காய் அடு அரைஞ்சிட்டோம். ஐ கோவப்படுது கொஞ்சம் கத்திரிக்காய் என்கிட்டயே. இப்போ தக்காளி கட் பண்ணிக்கிறேன். பெருசாவே கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொடிசாதான் கட் பண்ணணும்லாம் கிடையாது. கையால பசஞ்சு கூட. ஃபர்ஸ்ட் கடாய் காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு மஞ்சத்தூள் கருவேப்பிலை போட்டு கத்திரிக்காய் தக்காளி உப்பு மூணையும் ஒன்றா போட்டு போறேன். இப்போ காஞ்சிச்சு. இது எண்ணெய் கத்திரிக்காய் இருந்தால் கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லா இருக்கும். எண்ணெய் போட்டாச்சு. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டாச்சு. கடுகு போட்ட உடனே கருவேப்பிலை, கருவேப்பிலை கட்டி மஞ்சள் உடனே உடனே எல்லாத்தையுமே போட்டுடணும். இப்போ வந்து கத்திரிக்காய் என்னடா அண்ணன் தாவுது. இப்போ தக்காளி இப்படி மேல கொட்டிடணும். உப்பு போட்டுடணும். இப்பதான் கிளறி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை மஞ்சத்தூள் போட்டுட்டு காய் எடுத்து கொட்டிட்டு கத்திரிக்காய் எடுத்து போட்டுட்டு தக்காளி அது மேல போட்டு உப்பு போட்டு கிளறி விட்டு இப்படி மூடி வச்சிடணும். இப்ப எல்லாமே போட்டு கிளறி மூடி வச்சாச்சு. அது ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அப்படியே வெந்துட்டு இருக்கும். அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் காயில இருக்கிற தண்ணி உப்பு எல்லாமே தக்காளியெல்லாம் வந்த பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? எவ்வளவு குயிக்கா முடியுமா? சில பேர் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம் வதங்க ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் ஆகும். அப்புறம் தக்காளி போடுவாங்க, தக்காளி வதங்க லேட் ஆகும். அப்புறம் கத்திரிக்காய் போடுவாங்க, அதையும் வதக்குவாங்க. அப்படிலாம் இல்லாம எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு கருவேப்பிலை மஞ்சள் போட்டு காய் எடுத்து எண்ணெயில போட்டுட்டு உடனே அது மேல தக்காளி உப்பு போட்டு கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். அப்பனா நமக்கு சீக்கிரமா வேலையும் முடியும், ஆனா டேஸ்ட்டும் செம்மையா இருக்கும். சரிங்களா? இந்த வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு சிம்பிளா முடி பண்ணலாம் இது. அதே மாதிரி பேச்சுலர் பசங்க வந்து சமைக்கிறதுக்கு போகுமாருன்னா அதுவும் சிம்பிளா பண்ணலாம். ஓகே, ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓபன் பண்ணி பார்க்கலாமா? வாங்க. இங்க பாருங்க, நம்ம தண்ணியே சேர்த்துக்கல, ஆனா அதோட இது எப்படி இருக்கு பாருங்க. தக்காளியில குழஞ்சி வந்துருச்சுங்களா? தக்காளி போட்டு தனியா வதக்கணும்லாம் இல்லை. ஐயோ கத்திரிக்காய் கீழே வந்துடுச்சே, கோவப்பட்டு எகிரி ஓடிச்சு. அதுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சான். சில பேர் எல்லாத்தையும் போட்டு வதக்குவாங்க. இது எல்லாமே தக்காளி இப்படி நசுங்கி விட்டா இப்போ வந்து நம்ம வந்து உப்பெல்லாம் கரெக்டா இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம அதை பார்க்கணும். அதனால சில பேர் இந்த கையில எடுத்து இந்த கையில நக்கி பார்ப்பாங்க. அதனால இப்படி எடுத்து சூப்பரா இருக்கு. இப்பவே இதுல வந்து நம்ம என்ன சேர்த்துக்க போறோம்னா
இங்க பாருங்க எப்படி கொதிக்குது, ஆயில் பிரிஞ்சு வருது. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் சேர்த்தாச்சு. காரம் வேணுன்றவங்க நிறையவே சேர்த்துக்கலாம், காரம் தேவைப்படாதுன்றவங்க.
இங்க பாருங்க என்ன அழகு.
எப்படி வந்துச்சு? இந்த ஆயில் பிரிஞ்சு மேலே வரணும். ஏன் இங்க வந்து சமைக்கிறதுனா நீங்களும் இதை தெரிஞ்சுக்கணும்ல, ஈஸியா எப்படி சட்டுன்னு சமைச்சு சாப்பிடலான்றதுல நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக குயிக்கா சமைச்சிட்டேன். பார்க்கும்போதே அழகா இருக்கு பாருங்க. ஆனால் நம்ம கம்மி பண்ணிக்கிட்டோம். இப்ப நம்ம இறக்க போற ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி கிள்ளி போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
சிம்பிளான எண்ணெய் கத்திரிக்காய் மூணே நிமிஷத்துல ரெடி ஆச்சு. இப்ப நம்ம சாப்பிடலாம். இதுல வந்து ஆனியன்லாம் கிடையாது, எந்த வதக்கலும் இல்லை, எல்லாமே ஒன்னா போட்டு வேக வச்சுதான். பாக்கிறதுக்கு எப்படி இருக்குது நீங்களே சொல்லுங்க.
இப்போ நம்ம டேஸ்ட்டை பார்க்கலாம் வாங்க. கத்திரிக்காய் கொஞ்சமா போட்டிருக்கேன்னா இதை பிசைஞ்சு இந்த கத்திரிக்காவோட சாப்பாடு இப்படி எடுத்து, இந்த கத்திரிக்காய் இருக்குங்களா,
என்ன ஒரு டேஸ்ட்.
இந்த மாதிரி சாதத்தோட கத்திரிக்காய் சேர்த்து சாப்பிட்டா
கத்திரிக்காய் சாதம்.
இது மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. அதோட டேஸ்ட சொல்றேங்க, மத்தபடி எதுவும் இல்ல. இந்த கடாயில சாதத்தை போட்டு பசஞ்சு சாப்பிடுற ஒரு டேஸ்ட் இருக்கு. உங்க வீட்டுல நீங்க செஞ்சு பாருங்க. இன்னைக்கு நான் அதை செய்ய போறேன். இத போட்டு ரெண்டு கரட்டு கரட்டி அப்படியே என்னங்க கரண்டி கையால போட்டு செஞ்சாங்க நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிக்கு
இந்த கடாயில போட்டு ஒரு புரட்டு புரட்டி இப்படி எடுத்து சாப்பிடும் போது டேஸ்ட் இருக்கு பாருங்க. என்னதான் நீங்க காசை கொடுத்து ஹோட்டல்ல விதவிதமா சாப்பிட்டாலும் இந்த கடாயில போட்டு சாப்பிடுற டேஸ்ட் வருமா? ம்? நீங்களும் உங்க வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. பா ஆன்னு பாக்காத இந்தாப்பா ஒரு உருண்டை உங்களுக்கு தான், இந்தாங்க, வேற யாருக்கும் இல்ல. அதான்டா கேமராமேன் கொடுக்குறேன்னு பாக்குறீங்களா? அவங்களுக்குலாம் ஒரு கட்டு கட்டிடுவாங்க, அதனாலதான். டன் டடை. நான் உங்கள் ஜோதி. இந்த மாதிரி விதவிதமா உங்களுக்கு சட்டுன்னு சமையல் வேணுமா? என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். டண்டடை டண்டடை.